நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. சையதுனா உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு தங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நிகழ்வுகளையெல்லாம் இந்த மண்ணிலே நிகழ்த்தினார்கள். மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தினுடைய தலைவராக, ஜனாதிபதியாக, மக்கள் எல்லோரின் மனதிலும் இடம் பிடிக்கிற ஒரு அருமையான மனிதராக தங்களை ரப்புல் ஆலமீன் ஆக்கியிருக்கிறான் என்பதோடு சர்வசாதாரணமாக மக்களோடு பழகிற பணிவும் தன்னடக்கமும் நிறைந்தவர்கள். மனிதனின் உயர்வெல்லாம் தன்னடக்கத்தை கொண்டே கிடைக்கும் என்பதை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை வாழ்ந்து காட்டியவர்கள். பெருமை வர இடம் கொடுப்பதில்லை, பெருமை தனக்கு வருவதற்கு இடம் கொடுப்பதில்லை, யாரையும் லேசாக பார்ப்பதும் இல்லை, ஆக்குவதும் இல்லை. அப்படி ஒரு அழகிய பண்பாளராக சையதுனா உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு வாழ்க்கை மொத்தத்தையும் ஆக்கிக் கொள்வார்கள். ஒரு நாள் அவர்கள் வெளியே வருகிறார்கள். கடுமையான சூடு இருந்தது, பூமி கடும் வெயிலும் இருந்தது. கடுமையான வெயில் நிறைந்த அந்த நேரம் நடந்து வந்தார்கள் உமர் இப்னுல் ஹத்தாப். வெயில் தாங்க இயலவில்லை. தலையில் தன் கையிலே வைத்த துண்டை போத்துக்கிட்டாங்க. வெக்கையை தாங்க முடியல, தலையில கையை துண்டை தூக்கி மேலே போட்டுக்கிட்டாங்க, அந்த வெக்கையையும் சூட்டையும் கொஞ்சம் குறைப்பதற்கு. அந்த நேரம் ஒரு இளைஞர் வாகனத்திலே போகிறார். உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சில விஷயங்களை மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக காட்டுகிற நடைமுறை மாணவிட்ட இருந்து படிச்சுக்கிட்டாங்க. மாணவி இடத்திலிருந்து படித்து கொண்டது. யார்ட்டையும் எப்போதும் தேவையாக கூடாது என்ற ஒரு வாழ்க்கையை கற்றுக் கொடுத்ததோடு நிர்பந்தங்களும் சூழ்நிலைகளும் சில நேரங்களில் ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இருக்க வேண்டும் என்ற பாடத்தையும் கற்றுக் கொடுத்தார்கள் மாநபி. இங்கே உமர் இப்னுல் ஹத்தாப் அவரை கூப்பிட்டார்கள், வாலிபரே என்றார்கள். அவர் உடனே என்னான்னு கேட்டார். எனக்கு கொஞ்சம் லிஃப்ட் கூடம்பான்னாங்க. எனக்கு கொஞ்சம் உன் கூட ஏற்றிட்டு போறியான்னாங்க. உன் வாகனத்திலே நானும் ஏறி வரட்டுமா? வா. அந்த இளைஞர் கீழே குதிச்சிட்டார். வாகனத்திலிருந்து டப்புன்னு கீழே இறங்கிட்டார். என்ன ஜனாதிபதி அவர்களே, உங்களை நான் ஏற்றிட்டு போறதா?
அதெல்லாம் சாத்தியமே இல்லை. நீங்க என்ன ஏத்திட்டு போங்க, வாகனம் உங்க கையில தந்துடுறேன்னார். மனித புனிதர்கள் தாங்களை நான் அழைத்து செல்வதில்லை. இப்போ ஒருத்தர் பைக்கில் போறாருன்னா நம்ம லிஃப்ட் கேட்டால் அவர் லிஃப்ட்டை தரணும். அவர் அப்படி தரல, வாகனமே உங்களுக்கு சொந்தம், நீங்க முன்னால் இருங்க, நான் பின்னால் இருந்துக்கிறேன்னார். தாங்களை பின்னால் வச்சு கூட்டு போறதுக்கு இந்த அடியானுக்கு எந்த தகுதியும் இல்லை என்றார். மனிதர்கள் புடம்போட்டவர்கள், மாணிக்கங்கள், மரகதங்கள், தங்கங்கள், வைரங்கள். பெருமானார் சொல்வார்கள் ஒரு வார்த்தை, மனிதர்கள் சுரங்கம் என்பார்கள். சுரங்கம். ஒவ்வொரு மனிதரிடத்திலும் ஒவ்வொரு பண்புகள் இருக்கும். சுரங்கம் எல்லாம் ஒரே மாதிரி அல்ல, பல வகையான சுரங்கம். மனிதர்கள் சுரங்கம், தோண்ட தோண்ட எல்லா பண்புகளும் உள்ளே புதைந்து கிடக்கிறது. நம்ம அதையெல்லாம் அழிச்சிட்டு ஏதாவது ஒரு குணத்தில் நம்ம நடமாடிக்கிட்டே இருக்கிறோம். ஏதோ ஒரு குணத்தில் நம்ம நடமாடிக்கிட்டே இருக்கிறோம். உனக்குள் நீ தோண்டினால் 1000 உயர்ந்த பண்புகள் இருக்கிறது, அதை கொண்டு வரணுமே. இங்கே உமரே ஃபாரூக், என்னப்பா நான் உன் பின்னால் வர்றேன். அவர் வாகனத்தை கொண்டு கையில் கொடுத்துட்டார். தாங்கள் ஏறுங்கள், எனக்கு முன்னால் நீங்கள் ஓட்டுங்க, நான் பின்னால் இருக்கேன், உனக்கு பின்னால் தான்பா இருப்பேன் அப்படின்னாங்க. இல்லை, அவரும் ஏற்றுக்கிடலை. உமரது இல்லான்னு பார்த்தாங்க, வெயிலுக்கு பயந்து இவர் பின்னால் போகலாம் பார்த்தா வெயில்லையே பல மணி நேரம் பேசிட்டு நிற்க வேண்டிய விவகாரமாகி போச்சு. ஒரு வார்த்தை சொன்னாங்க, அங்கே வாப்பா, வாகனத்தில் மென்மையான பகுதி முற்பகுதி, பின்னால் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். எப்பவுமே நீங்கள் இறைச்சி வாங்கினாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னஞ்சந்து தான் வாங்குவாங்க, முன்னஞ்சந்து சாப்பிடுவாங்க. அது கொஞ்சம் மென்மையாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். பின்னந்தஞ்சு கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். வாகனத்தை பொறுத்த வரையில் அது குதிரையாகட்டும், ஒட்டகமாகட்டும், கோவேரி கழுதையாகட்டும், முன்பகுதி ரொம்ப மென்மையானது, சாஃப்டானது. அதனால தான் பயணிகள் பயணிப்பவர் அங்கன உட்கார்ந்து இருப்பார். அது கொஞ்சம் அவருக்கு மிதமாக, அவருக்கு இலகுவாக இருக்கும். பின்னால கொஞ்சம் ஹார்டா இருக்கும். நீ நினைக்கிறாயோ ஹார்டான இடத்துல நீ இருந்து கொண்டு மென்மையான இடத்தை எனக்கு தர நினைக்கிறாயா? அது ஒருபோதும் நடக்காது. மென்மையில் நீ பயணித்து விடு, கொஞ்சம் ஹார்டான பகுதியில் நான் இருந்துக்கிறேன்னாங்க. நம்ம வாழ்க்கைக்கு கொஞ்சம் அப்படி தலைகீழா, நம்ம வாழ்க்கைக்கு தலைகீழா. நம்ம எதுலையுமே ப்ரெஸ் வாங்கிட்டு போனால் கூட அவருக்கும் பொஞ்சாரிக்கும் தான், ரெண்டு ப்ரெஸ்ஸும் ஒரே ரேட்டு. போய் ஒரு பார்வை பார்த்துட்டு தனக்கு ஒன்று அழகாக ஜூஸ் பண்ணிட்டு மனைவிட்ட இன்னொன்று கொடுத்துட்றது. அந்த கலர் ஏதோ ஒன்று கூட சஹாபாக்களின் வாழ்க்கை எது கொஞ்சம் குறைவோ அதை தனக்கு எடுத்துக்கிடுவாங்க, எது கொஞ்சம் அழகோ அதை அடுத்தவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க. இவர் சொன்னார், நீங்க பின்னால இருக்க வேண்டாம். இல்லப்பா, பின்னால கொஞ்சம் ஹார்டா இருக்கும், முன்னால சாஃப்டான பகுதி, அந்த இறைச்சி ரொம்ப சாஃப்டானது, சாஃப்டானதுல நான் இருக்கதா ஒன்னை ஹார்டா வைக்கிறதா, அப்படியெல்லாம் முடியாதுப்பா, நான் தான் பின்னால இருப்பேன்னாங்க. அவர் அதுக்கு மேல பேசல. சையதுனா உமர் இப்னு கத்தாபை ஏற சொன்னார்கள். உமர் இப்னு கத்தாப் பின்னாலே இருக்கிறார்கள், அவர் முன்னால் இருக்கிறார். போட்டுனாங்க. வாகனம் போயிட்டு இருக்குது, மதீனா எல்லையில வரணும். வந்த உடனே அவர் மீண்டும் கீழே இறங்குறார். என்னப்பான்னாங்க, ஊர் வந்துட்டு. இவ்வளோ நேரம் நீங்கள் வெளியில நடமாட்டிட்டு இருந்தீங்க, கூட்டு வந்துட்டேன், ஊர் வருது, மக்கள் எல்லாம் பார்ப்பாங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லை, என்ன விட மாட்டாங்க. ஜனாதிபதி நீ எவ்வளவு பெரிய ஆளு, ஒழுக்கம் இல்லாமல் அவங்கள பின்னால் வச்சு கூட்டு வரியேன்னு நான் பதில் சொல்லணும் அப்படின்னு கீழே இறங்குனார். அமீருல் மோமினின்னு சொன்னாங்க, மக்கள் கேட்கறத விடுப்பா, அல்லாஹ் எங்கிட்ட கேட்பான். நீ என்ன ஹார்டான இடத்துல உட்காராம சாஃப்டான இடத்துல உட்கார்ந்து வர்ற? உங்க வீட்டு வாகனம் அவங்க வீட்டு வாகனம் தானே, யார் வீட்டு வாகனம்? இறங்குனவரை மீண்டும் ஏற்றி உள்ள போண்டா. மதீனா உள்ள வருகிறார்கள். மக்கள் எல்லாம் நின்று பார்க்கிறார்கள். சையதுனா அமீருல் மோமினீன் வாகனத்துக்கு பின்னாலே ஒரு வாலிபர் முன்னால் இருக்கிறார். அவர் சொன்னார், எனக்கு வெக்கமா இருக்குது, அமீருல் மோமினின் பின்னால் இருந்து எல்லோரும் பார்க்கட்டும் என்றார்கள். இதுதான் எங்கள் நபியின் சுன்னத்து என்றார். பார்க்கட்டும், நாங்கள் உயர்ந்தோம், உயர்ந்தோம், உயர்ந்து கொண்டே இருக்கிறோம். அல்லாஹ் எங்களை நாட்டையே ஆள வைத்தான், மிகப்பெரிய கண்ணியத்தை கொடுத்தான். உயர்ந்த போதெல்லாம் நாங்கள் பணிவாகவே வாழ படித்தோம். உயரும் போதெல்லாம் நாங்கள் பணிந்தோம். பணியும் போதெல்லாம் அல்லாஹ் இன்னும் உயர்த்தினான். உயரும் போதெல்லாம் பணிந்தோம், பணியும் போதெல்லாம் அல்லாஹ் உயர்த்தினான். மக்கள் பார்க்கட்டும் நான் பின்னால் இருப்பதை என்றார்கள். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அற்புதமான பாசறையில் பாடம் பயின்ற சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட மகத்துவம் நிறைந்த மாமனிதர்களை நமது வாழ்க்கையின் முன்மாதிரி என்றார்கள் நபி பெருமானார். என்னையும் பாருங்கள், பின்பற்றுங்கள். என் தோழர்களை பாருங்கள், பின்பற்றுங்கள். அந்த தோழர்கள், எந்த தோழர்கள் இல்லை என்றால் இந்த தீனின் பிரகாசத்தை நபியிடத்திலிருந்து நேரடியாக பெற்றவர்கள் இல்லையா? நாம் முழுமையாக பெற முடியாது. அந்த தோழர்களை இன்னும் பார்ப்போம், பின்பற்றுவோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. ஹயாத் வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தை தருவானாக. நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சி ஆக்கி வைப்பானாக. அவர்களின் இல்மு ஈமான் அமல் ரிசுக்கில் பரக்க செய்வானாக. நமது பிள்ளைகள் வாழ்க்கையில் எல்லா இடத்திலும் உயர்ந்திருக்கச் செய்வானாக. கல்வி ஞானத்திலிருந்து மார்க்க ஞானம் வரையிலும் உயர்த்துவானாக. உரிய காலங்களில் பொருத்தமான ஜோடிகளோடு திருமணங்களை நசீபாக்குவானாக. திருமண வாழ்க்கை அதில் மகிழ்ச்சியோடு சொர்க்கத்திலும் தொடரச் செய்வானாக. பாக்கியமுள்ள குழந்தைகளை வழங்குவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.